திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு வயதில் ஏற்பட்ட தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது, அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சா மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கியிருக்கின்றோம். நாங்கள் கேப்சூல் கொடுத்திருக்கின்றோம். எந்த பழம்பெரும் நோயாக இருந்தாலும் போன்றவற்றின் காரணமாக பல ஆண்டுகளாக தவித்து வந்தவர்கள் அவர்கள் இனி பயப்பட தேவையில்லை. அவர்கள் இனி அச்சப்பட தேவையே இல்லை. அவர்களுக்கான சிறப்பான மருந்தை தயாரித்திருக்கின்றோம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும்.
கணவர் என்கிட்ட வந்து, என்னதான் உன்னை அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல, நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புனேன். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இந்த லிவ் முஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க. இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை. ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லிவ் முஸ்தாங் தான். Thanks to Liv Mustang.
Everyone, என் பேர் சாகர் பரத்வாஜ். நான் பஞ்சாப்ல இருக்கேன். நான் என்னுடைய வாழ்க்கை பற்றிய பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் என் வாழ்க்கை தொடர்பாக ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ரொம்பவே பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தேன் திருமணம் தொடர்பாக. எனக்கு தெரியும் எனக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. என்னுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஆனால் thanks to Liv Mustang capsule, இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சது. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் வெறும் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, பவர் கொடுக்கறதுக்கு, அப்புறம் எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. லிவ் மஸ்டாங் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நான் பலவிதமான ப்ராடக்ட்டுகளை பயன்படுத்திட்டு இருந்தேன். டாக்டர்ஸ்டையும் நான் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் ஏற்படலை. ஆனால் லிவ் மஸ்டாங் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு என் உடம்புல ஒரு நல்ல மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அதனுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா அது தனியானது. இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ங்கிறது நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு எனக்கு உதவி செஞ்சது.